அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இறுதி பேருரை, இறுதி தூதரின் இறுதி பேருரை, பாகம் எட்டு, ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படுதல் சம்பந்தமான ஒரு செய்தி. இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மக்களே, காது மூக்கறுந்த கன்னம் கருத்த ஒரு அடிமை உங்களுக்கு ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டு அவர் உங்களை அல்லாஹ்வுடைய வேதத்தின்படி வழி நடத்தினால் அவருக்கு நீங்கள் செவிதாழ்த்து கட்டுப்படுங்கள். சரியாக புரிந்து கொள்ளணும். காது மூக்கறுந்த கன்னம் கருத்த அடிமை, அந்த காலத்தில் அப்படி வச்சிருந்தாங்க, சரியா? அப்படிப்பட்ட ஒரு அடிமை ஒரு ஆட்சியாளராக உங்களுக்கு நியமிக்கப்பட்டாலும் அவர் உங்களை அல்லாஹ்வுடைய வேதத்தின்படி வழி நடத்தினால் அவருக்கு செவிசாய்த்து கட்டுப்படுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை நீங்கள் முஸ்லீமில் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு, திருமதியில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக பார்க்கலாம். கணவன் மனைவியின் கடமைகளும் உரிமைகளும். பெண்கள் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களை அமானிதமாக பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். திருமணம் முடியுங்கள் என்ற அல்லாஹ்வின் வார்த்தையின் அடிப்படையிலேயே அவர்களது கற்புகளை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். எனவே நீங்கள் வெறுக்கும் எவரையும் உங்கள் வீட்டுக்குள் அனுமதிக்க கூடாது. இது உங்கள் மனைவியர் உங்களுக்கு செலுத்த வேண்டிய கடமை. இதற்கு மாற்றமாக அவர்கள் நடந்தால் காயம் ஏற்படுத்தாத வகையில் அவர்களை நீங்கள் அடிக்கலாம். இதற்கு நீங்கள் நல்ல முறையில் உணவும் உடையும் உங்கள் மனைவியருக்கு வழங்க வேண்டும். இது நீங்கள் உங்கள் மனைவியருக்கு செலுத்த வேண்டிய கடமையாகும் என்று முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸில் இந்த தொடர்ச்சிகளை நீங்கள் பார்க்கலாம். மேலும் பெண்களிடம் நன்மைகளை போதியுங்கள், அவர்கள் உங்களிடம் அடைக்கலமாக இருக்கிறார்கள். இல்லறத்தை தவிர வேறு எதையும் நீங்கள் உரிமை பெற்றிருக்கவில்லை அவர்களிடம் இருந்து. அவர்கள் தெளிவான மானக்கேடான விஷயங்களை செய்தாலே தவிர, அவர்கள் அவ்வாறு செய்தால் படுக்கையிலிருந்து ஒதுக்குங்கள், காயமின்றி அடியுங்கள். அவர்கள் கட்டுப்பட்டு விட்டால் வேறு எந்த வழியையும் அவர்களுக்கு எதிராக வரம்பு மீறாதீர்கள். நீங்கள் உங்கள் மனைவியருக்கு செய்ய வேண்டிய கடமை உங்கள் மீது இருக்கின்றது. உங்கள் மனைவியர் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும் அவர்கள் மீது இருக்கிறது. உங்கள் மனைவியர் உங்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் நிறைவேற்ற வெறுக்கும் வகையில் அடுத்தவர்களுடன் உங்கள் படுக்கையை பகிர்ந்துவிடக்கூடாது. உங்களுக்கு பிடிக்காதவர்களை உங்கள் வீடுகளில் அவர்கள் அனுமதிக்கக்கூடாது. அறிந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உடைகளிலும் உணவிலும் தாராளமான முறையில் நடந்து கொள்வதே நீங்கள் அவர்களுக்கு, அதாவது உங்கள் மனைவியருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை நீங்கள் திருமதியில் ஆயிரத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸில் பார்க்கலாம், மூவாயிரத்தி பன்னெண்டாவது ஹதீஸில் பார்க்கலாம், இப்ராஜில் இப்ரா இப்னு மாஜாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாக பார்க்கலாம்.